நண்பர்களே, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி, இந்த குலதெய்வம் சரியா இல்லை சார், எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன். கடைசியில் எல்லாம் சுற்றி கடைசியில் போய் ஒரு ஜோசியத்தை பார்த்தா அவர் என்ன சொல்றாரு, ஜாதகம்லாம் நல்லா தான் சார் இருக்கு, ஆனால் குலதெய்வ தோஷம் இருக்கு சார். உண்மையிலேயே அந்த குலதெய்வங்களை கும்பிடாம விட்டாலோ, குலதெய்வங்களை மறந்தாலோ, அல்லது குலதெய்வம் நம்மளை விட்டு போயிட்டாலோ ஏதாவது தவறுகள் நடக்குமா சார்? இது மாதிரி என்னுடைய துன்பங்களுக்கோ தொல்லைகளுக்கோ, தெய்வம் என்பது தெய்வம் உங்களுடைய வம்சங்களை காத்து உங்களுக்கு குலத்தையே காத்தது தான். உங்களுடைய குலம்னா என்னது? நீங்க மட்டும்தான் உங்க குலமா? குலதெய்வம் என்பது உங்களுடைய குலம், மொத்த குலமும் இல்லையா? குலம் கோத்திரம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப நீங்க என்ன குலம்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது, ஓகேங்களா? அப்ப நீங்க வந்து ஒரே சாமி கும்பிடுறவங்க, ஒரே குலம். அப்ப நான் எந்த வம்சத்துல பிறந்தேன்? ஒரு போர் போட போறாங்க சார், ஆனா ஒரு வீடு கட்ட போறாங்க சார், ஆனா ஏதோ ஒரு சம்பவம் செய்ய போறாங்க. அவர் என்ன செய்வாருன்னா, பக்கத்துல நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி, இந்த குலதெய்வம் சரியா இல்லை சார், எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், எதை தொட்டாலுமே வேதனை சார், கண்ணீர் வடிக்காத குறை, ரத்த கண்ணீர், நிறைய கடன், இதெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னென்னமோ செஞ்சுட்டேன் சார், எங்கெங்கேயுமே மாட்டிட்டேன் சார். ஷேரில் பணம் போட்டேன், ஸ்பெகுலேஷன் போட்டேன், பிட்காயின் வாங்கினேன், இது மாதிரி எங்கெல்லாம் போனால் காசு போகுமோ அங்கெல்லாம் போயிட்டேன் சார். ஆனால் ஆரம்பிக்கிறப்ப சூப்பராக இருந்துச்சு. என் நண்பனை நம்பி ஆரம்பித்தேன், மொத்த தொழிலும் வீணாக போச்சு. கடைசியில் எல்லாம் சுற்றி கடைசியில் போய் ஒரு ஜோசியத்தை பார்த்தா அவர் என்ன சொல்கிறாரு, ஜாதகம்லாம் நல்லா தான் சார் இருக்கு, ஆனால் குலதெய்வ தோஷம் இருக்குது சார், குலதெய்வம் சாபம் இருக்குது சார், குலதெய்வத்தை கும்பிடவே இல்லையா நீங்கள், குலதெய்வம் காணா போச்சா, குலதெய்வத்தை இதே காட்டலையே அப்படின்னு சொல்றாரு சார். உண்மையிலேயே அந்த குலதெய்வங்களை கும்பிடாம விட்டாலோ, குலதெய்வங்களை மறந்தாலோ, அல்லது குலதெய்வம் நம்மளை விட்டு போயிட்டாலோ ஏதாவது தவறுகள் நடக்குமா சார்? இது மாதிரி என்னுடைய துன்பங்களுக்கோ தொல்லைகளுக்கோ எனது வேதனைகளுக்கோ எனது இந்த இரத்த கண்ணீருக்கு, என் பொண்டாட்டி என் கூட பேச மாட்டேது, பிள்ளைகள்கிட்ட முகம் கொடுத்து பேச முடியல, காசு தான் முக்கிய பிரச்சனையா இருக்குது. ஆனால் காசு இருக்கு சார், நிம்மதியே இல்லை சார். எல்லாம் இருந்து என்ன பண்றது, ஒரு ஒரு பேச்சு துணை கூட ஆள் இல்லை, பேசவே மாட்றாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை. நம்ம நினைச்சா பிரச்சனைலாம் வருது. நம்மளுக்கு தான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும், நம்ம காசைத்தான் நினைக்கிறோம், அது மட்டும் தான் வரமாட்டேது இல்லைங்களா? எல்லா பேரும் என்ன சொல்றான், நீங்கள் மனசுக்குள்ள நினைச்சு பிரபஞ்சத்துல கேட்டீங்கன்னா பிரபஞ்சம் கொட்டிக்கிட்டே இருக்கும். டே, எல்லா பேரும் காசு தான் கேட்கிறோம், எவனுக்குடா பிரபஞ்சம் காசு கொடுத்துச்சுன்னு கேட்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? நம்ம கேட்காம நம்மளுக்கு இறைவன் என்ன கொடுத்துட்டு இருக்காரு, பிரபஞ்சம் கூட துன்பங்களை மட்டும் கேட்காம கொண்டு வந்து கொடுவோம். எவனாச்சும் துன்பம் கேட்கிறோமா? நம்ம எல்லா துன்பங்களையும் தேடி கொண்டு வந்து டெலிவரி கொடுத்துட்டு போறதுக்குன்னு ஆள் வச்சுக்கிறாங்கன்ற மாதிரி. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் குலதெய்வம் தானா? அப்ப குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சிட்டா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய சாபத்திற்கும் குலதெய்வத்தை நீங்கள் மறந்ததுனாலும் உங்களுடைய வாழ்க்கை ஒரு சின்ன குண்டூசி அளவு கூட டேமேஜ் ஆகாது. காரணம் என்னன்னா, குலதெய்வம் என்பது கண்டுபிடிச்சு தரக்கூடிய ஒரு வஸ்து கிடையாது. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் பாக்கெட்ல ஒரு பர்ஸ் வச்சிருந்தேன் சார், இந்த பக்கமாக உட்காந்து அந்த பக்கமாக எந்திரிக்கிறப்ப கீழே விழுந்துச்சு சார் சொல்ற அளவுக்கு குலதெய்வம் பர்ஸு கிடையாது.
இல்லைன்னா சட்டையை கழட்டி தொங்க போட்டிருந்தேன், காய போட்டிருந்தேன், பறந்து போயிடுச்சுன்னு சொல்றதுக்கு சட்டையும் கிடையாது. குலதெய்வம் என்பது அது வந்து ஒரு நம்பிக்கை, உங்க ஜீனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மரபு. உங்களுடைய மரபு ரத்தத்துக்குள்ள அப்படியே இருக்கு சார். நீங்க வந்து ஒருவேளை நீங்க இங்கிருந்து வேற ஒரு முகமதிய மார்க்கத்துக்கு நீங்க மாறிட்டீங்க, அப்ப குலதெய்வத்தை எப்படி போய் கும்பிடுவீங்க? நான் கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு மாறிட்டேன், எப்படி குலதெய்வத்தை கும்பிடுவீங்க? சார் நான் வந்து பௌத்த மதத்துக்கு மாறிட்டேன், எப்படி நீங்க குலதெய்வத்தை கும்பிடுவீங்க? அதெல்லாம் இங்க விட்டுறணும் தானே. எத்தனை பேர் மதம் மாறணும் குலதெய்வத்தை விட்டுட்டாங்க, அவங்களாம் நல்லா இல்லாம போயிட்டாங்க, நிறைய நல்லா இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப குலதெய்வத்தை வழிபடுவதால் மட்டுமே நீங்கள் நல்லா இருக்கிறதும், குலதெய்வத்தை மறந்துட்டதால் மட்டுமே நீங்க கெட்டு போறதாகவும் நம்புறது குலதெய்வத்தை நீங்க நம்பாததுதான் காரணம். அப்ப நம்பணும்னா குலதெய்வம் எங்க இருந்தாலும் உங்களை காப்பாத்திட்டே இருக்கு. அதான தெய்வம். தெய்வத்தை உங்க கண்ணில் பார்த்து நீங்க ரெக்வஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் காப்பாற்றணுன்றது வந்து தெய்வத்தை நீங்க அவமதிக்கிற மாதிரி இல்லையா? குலதெய்வம் என்பது உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு. குலதெய்வம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்ந்த மரபுகள்ல யாரோ ஒருத்தர் நல்ல சிந்தனைகள்லாம் சேர்ந்து ஒருத்தனுக்கு வச்சா எப்படி இருக்கும், எல்லா நல்ல பொருள்களையும் எடுத்து ஒரு ஒரு உருவத்தை ரெடி பண்ணா எப்படி இருக்குமோ அது மாதிரி உங்களுடைய குடும்பத்துல வந்த மரபுகள், உங்களுடைய ஜீன்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்களை எல்லாம் ஒரு தெய்வமா மாத்தி வச்சிருக்கீங்க. அதை மறுபடியும் மறுபடியும் எனது வம்சங்களுக்கு தொடரணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல நீங்க எல்லாரும் சேர்ந்து வழிபடுறீங்கன்றதுனால இந்த குலதெய்வ வழிபாடை மறந்தவர்களுக்கோ அல்லது மிஸ் ஆனவங்களுக்கோ பயப்படவோ கில்ட்டி ஃபீலிங்கோ மாட்டணுன்ற அவசியம் இல்லை. First point. ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அல்லது சந்திரன் உள்ள ராசிக்கு 7லோ 5லோ 9லோ செவ்வாய் இருந்தா கண்டிப்பாக முருக வழிபாடுகளுக்கு நீங்க போயிருவீங்க. புரியுதுங்களா? நீங்க வந்து குலதெய்வத்தை விட்டுட்டாலும் கவலைப்பட தேவையில்லை, முருகன் கோயிலுக்கு தான் நீங்க போவீங்க. சுக்கிரனும் புதனும் சேர்ந்தால் பெருமாள் வழிபாடுக்கு போயிருவீங்க. ஒரு ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் சாஸ்தா, சுடலை, ஐயப்பன் இது மாதிரி வழிபாடுக்கு, ஐயனார் இது மாதிரி வழிபாடுக்கு போயிருவீங்க. ஒரு ஜாதகத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்தா முனி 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 கருப்புசாமி இந்த மாதிரி குலதெய்வங்களுக்கு போயிருவீங்க. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தாலோ, சுக்கிரன் சந்திரனுடன் சேர்ந்தாலோ, சுக்கிரன் புதனுடன் சேர்ந்தாலோ ஒரு பெண் தெய்வம் தான் உங்களுக்கு குலதெய்வமா இருக்கு. அப்ப சேர்ந்திருந்தாலோ சொல்றது ஒரு கட்டத்துல இப்ப சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தா சுக்கிரனுக்கு 5ல 9ல 7ல சந்திரன் ரெண்டு சேர்ந்துருக்காதான். அப்ப சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தா உங்க குடும்பத்துல பெண் தெய்வம் தான் குலதெய்வம். ஒரு ஜாதகத்துல புதன் வக்ரமா இருந்தா கன்னி தெய்வ வழிபாடுகள் கொண்டவர்கள் நீங்கள். சுக்கிரன் வக்ரமோ பரிவர்த்தனையை விளிம்ப பெற்றிருந்தால் நீங்கள் ஒரு பெண் தெய்வம், அது அழகான ஒரு பெண் தெய்வம். ஒரு சந்திரனோட சேர்ந்துருந்தா அது வந்து ஒரு ஏரிக்கரைக்கு ஓரமா இருக்கு. புதனோட சேர்ந்தா அது ஒரு பசுமையான புல்வெளிக்கு இடம், எவ்வளோ அழகான வாழைத்தொப்பையே கடந்து போக வேண்டியது இருக்குது. சனியுடன் சேர்ந்து சுக்கிரனும் சந்திரனும் இணைஞ்சிருந்தா உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போற வழியில ஒரு பெரிய மூங்கில் காடு இருக்குது, மூங்கில் தோட்டத்தை கடந்தா நீங்க குலதெய்வத்துக்கு போவீங்க. அப்போ இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் உங்களுடைய ஊரை சுத்தி எங்க இருக்குன்றதை பார்த்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனா கும்பிடணுன்ற அவசியம் இல்லை. நீங்க அமெரிக்காவுக்கு போனாலும் சரி, ஆப்பிரிக்காவுக்கு போனாலும் சரி, அமேசான் காட்டுக்குள்ள காத்து நுழைய முடியாத ஒரு குகைக்குள்ள இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம், ஏன்னா உங்களுக்குள்ளதான் உங்களுடைய குலதெய்வம் இருக்குது, உங்களுடைய ரத்தம் தானே உங்களுடைய குலதெய்வம். உங்களுடைய வம்சங்கிறது எப்படி சார் நீங்க உங்களுடைய உங்க தாத்தாவை பத்தி நீங்க நினைக்காட்டினா அவங்க தாத்தாவுடைய குணம் உங்களுக்கு வராம போயிருமா? டிஎன்ஏ எல்லாம் அழிஞ்சிருமா? எங்க அப்பாவை நான் நினைச்சதே, எங்க அப்பாவை பார்த்ததே இல்லை சார்னு சொல்றவனுக்கு அவங்க அப்பாவுடைய குணம் வராதா?
அவனுடைய அவங்க அப்பாவுடைய குணம் தான் இவனுக்கு முழுசா இருக்கும். அவங்க அப்பாவுடைய டிஎன்ஏ அவனுக்கு இருக்காதா? அப்ப டிஎன்ஏங்க கூடிய அந்த மரபு தொற்று தான், மரபு தொடர்பு தான் உங்களுடைய குலதெய்வம்ன்றதை மறந்துடாதீங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கும்பிடக்கூட தேவையில்லை, நீங்க சும்மா கூட நினைக்க கூட தேவையில்லை. குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். அதனாலதான் அது பேர் தெய்வம் இல்லையா? நீங்க நினைச்சா தான் காப்பாத்துவாருன்னா அவர் என்ன உங்க ஊர் வார்டு மெம்பரா கவுன்சிலரா போய் வணக்கம் வச்சா தான் நடக்கிறதுக்கு இல்லையா? அப்படி எதுவும் கிடையாது. குலதெய்வம் என்பது தெய்வம். உங்களுடைய வம்சங்களை காத்து உங்களுக்கு குலத்தையே காத்தது தான். உங்களுடைய குலம்னா என்னது? நீங்க மட்டும்தான் உங்க குலமா? குலதெய்வம் என்பது உங்களுடைய குலம், மொத்த குலமும் இல்லையா? குலம் கோத்திரம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப நீங்க என்ன குலம்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது. இந்த குலதெய்வம் எதற்கு உதவுது நிறைய அப்படின்னா, உறவுகள் பிடிப்பாக இருப்பதற்கு உதவுகிறது. என்னுடைய குலதெய்வம் தெரிஞ்சா, இப்ப நான் நிறைய சேனல்களை சொல்றேன் சார், நான் வந்து ஒரே ஜாதி இல்லை சார். ஏன்னா ஒரு குலத்துல நிறைய ஜாதிகள் இருக்கலாம். நான் ஒரே ஜாதி இல்லை, அவர் வேற ஜாதி, நான் வேற சாதி, அவர் வேற ஊர், நான் வேற ஊர், அவங்க வேற வகையறா, நாங்க வேற வகையறா, ஆனா ஒரே சாமி கும்பிடுறவங்க சார்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்லுவாங்க, சார் நாங்கள் ஒரே சாமி கும்பிடுறவங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்களாம் ஒரே குலம்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப நீங்க வந்து ஒரே சாமி கும்பிடுறவங்க, ஒரே குலம். அப்ப நான் எந்த வம்சத்துல பிறந்தேன், என்னோட வாழ்முறை எப்படி இருந்துச்சுன்னு நம்ம ஈஸியா கன்வே பண்றதுக்கு அந்த குலதெய்வங்கள் பயன்படுகிறது. மற்றபடி குலதெய்வத்தை மறப்பதாலோ குலதெய்வத்தை கும்பிடாமல் விடுவதாலோ உங்களுக்கு எந்த ஒரு அசௌகரியமும் ஏற்படாது, எந்த ஒரு துன்பமும் ஏற்படாது. ஏன்னா குலதெய்வம் துன்பத்தை கொடுக்காது சார். நீங்க மறந்தாலும் குலதெய்வம் உங்களை நினைத்து கொண்டே இருக்கும் என்ற அடிப்படையில ஒரு நம்பிக்கைனா பக்காவா நம்பிக்கை வைக்கணும். குலதெய்வம்ன்றது தெய்வம் தானே. அது நீங்க எங்க இருந்து எந்த முறையில எந்த இடத்துல வேண்டுதல் செய்தாலும், ஒரு இடத்துல சொல்லுவாங்க, ஒரு பெரிய கதைகள், பல கதைகள் அதை பார்த்துருக்கிறேன். எங்க போனாலும் இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு போர் போட போறாங்க சார், ஆனா ஒரு வீடு கட்ட போறாங்க சார், ஆனா ஏதோ ஒரு சம்பவம் செய்ய போறாங்க. அவர் என்ன செய்வாருன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய கல்லை எடுத்து வச்சு ஒரு சம தண்ணி எடுத்து கழுவி, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு சம தண்ணி எடுத்து கழுவி அங்க அப்படியே ஒரு சின்னதா ஒரு சந்தனத்தை வச்சு என்ன செஞ்சிருவாரு, ஒரு வழிபாடை பண்ணி ஆரம்பிச்சார். அப்ப எங்கிருந்து எந்த பொருள் வழியாக எந்த நம்பிக்கை அடிப்படையில் கேட்டாலும் இறைவன் ஒருவனாக இருப்பதால், எல்லாமாக இறைவனாக இருப்பதால், எல்லாமே இறைவன் தான், எல்லாமே குலதெய்வம் தான், எல்லாமே கடவுள் தான் என்ற அடிப்படையில் ரொம்ப போட்டு கில்ட்டி ஃபீலிங்ல மாட்டிக்காம நிம்மதியா இருங்க. அடுத்த வீட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.